ஹாய், அதாவது வெளியில் போகிற வேலை கொஞ்சம் இருக்குதா, ஸோ அதான் அப்படியே கிளம்பிட்டேன். அதாவது சித்லாய்க்கு தான் நான் வந்து போக போகிறேன். இன்றைக்கி கொஞ்சம் சமைக்கிறது வேலை கொஞ்சம் தடபுடலாக ரெடி பண்ணணும், நிறையா ஒர்க் இருக்கா. ஸோ அதனால் குக்கரோட பெல்ட் வந்து பார்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் டேமேஜ் ஆகிட்டுருச்சா. ஸோ அதனால் ஒழுங்காக விசில் வர மாட்டேங்குது அப்படிங்கிறதுக்காக குக்கரோட பெல்ட் வாங்கலான்னு சொல்லிட்டு தான் நான் வந்து கிளம்பியிருந்தேன். அங்கே போய் பார்த்தா அந்த கடையில் வந்து யாருமே இல்லை. ஸோ ஆள் இல்லாத கடைக்கு காவு காத்துக்கிட்டு நான் பாட்டு வாட்ச்மேன் மாதிரி உட்காந்துருந்தேன். அப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து வந்தாங்களா, அப்புறம் அந்த பெல்ட்டெல்லாம் வாங்கிக்கிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்க காய் கடைக்கு போயிட்டேன். ஏன்னா எங்கள் மாமா வந்து இறந்தது வந்து பார்த்துட்டிங்கன்னா வெள்ளிக்கிழமை. எங்கள் ஊர் சைடில் வெள்ளிக்கிழமை தான் மார்க்கெட். மார்னிங்கும் மார்க்கெட் இருக்கும், ஈவினிங்கும் இருக்கும். அது ஆல்ரெடி உங்களுக்கு வீடியோவில் போட்டிருப்பேன், உங்களுக்கே தெரியும். ஸோ அதனால் இன்றைக்கி மார்க்கெட் போக முடியல. அதனால் வீட்டில் பார்த்துட்டிங்கன்னா காயெல்லாம் எதுவுமே இல்லையா. சரி ஓகேன்ட்டு அந்த காய் கடையில் போயிட்டு தேவையான அளவுக்கு பார்த்துட்டிங்கன்னா காயெல்லாம் கொஞ்சம் வாங்கிக்கிட்டு அப்படியே வந்து பார்த்துட்டிங்கன்னா வர வழியில் இந்த சூப்பர் மார்க்கெட் இருக்குது, அப்படியே இங்கேயும் வந்து போனேன். ஏன்னா கொஞ்சம் ஒரு சில விஷயங்கள்லாம் வாங்க வேண்டியது இருந்தது, பொருட்கள்லாம் வாங்க வேண்டியது இருந்ததா. ஸோ அப்படியே போயிட்டு தேவையான பொருட்கள்லாம் எடுத்துக்கிட்டேன். வேறு எதுவும் இல்லை, சும்மா இந்த நெய், அப்புறம் இந்த திராட்சை பாக்கெட், பால் பாக்கெட் இதெல்லாம் வாங்கிக்கிட்டு அப்படியே பில் போட்டுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. இங்கே பாருங்கள், என்னோடய அம்மாவும் அப்பாவும் கட்டிங் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. தேவையான வெஜிடபிள்ஸ்லாம் எங்கள் அம்மா அப்பாட்ட எடுத்து கொடுத்துட்டு கட் பண்ண சொல்லிவிட்டு அப்படியே வந்து உள்ளார பார்த்துட்டிங்கன்னா உளுந்து வந்து பார்த்துட்டிங்கன்னா உளுந்து வடைக்காக கிரைண்டரில் போட்டு விட்டாச்சு. அது ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருந்தது. அப்புறம் எங்கள் அம்மா அப்பா கட் பண்ணி கொடுக்க கொடுக்க நான் அப்படியே ஒன் பை ஒன்னாக செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ உங்களுக்கு வந்து ஒரு டவுட்டு க்ரியேட் ஆகிருக்கலாம், என்னடா மாமா இறந்து போயிட்டாங்கன்னு சொல்கிறாங்க, இப்படி தடபுடலாக கொஞ்சம் சமைச்சிட்டு இருக்காங்களேன்னு சொல்லிட்டு உங்கள் மனசில் தோணலாம். அதாவது என்ன காரணத்துக்காக இப்படி செய்கிறோன்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, எங்கள் தாய் மாமா இறந்து போயிட்டாங்க இல்லையா, இறந்த தாய் மாமா ஃபஸ்ட்டு தாய் மாமா. ஸோ அவங்களுக்கு பசங்க இல்லாதனால என்னோட மூணாவது தாய் மாமாவோட பையன் தான் வந்து பார்த்துட்டிங்கன்னா கொல்லி வச்சாங்க. யார் இந்த மாதிரி கொல்லி வைக்கிறாங்களோ அவங்கள வந்து விளக்கு முகம் காட்டுறதுக்கு கூட்டிகிட்டு வரணும். அதாவது கொல்லி வச்சவங்களோட அத்தை மாம் அத்தை மாமா மாதிரி இருக்காங்களா, அவங்க வந்து கூட்டிகிட்டு வந்து காட்டணும். ஸோ இப்போ வந்து கொல்லி வச்சவங்க வந்து என்னை எங்களுக்கு வந்து எங்கள் அம்மா வந்து அத்தை வேணும். ஸோ அதனால் அவங்கள வந்து எங்கள் வீட்டுக்கு வந்து விளக்கு முகம் காட்டுறதுன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா பொங்க முகத்தில் முழிக்கிறதுன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ஒரு இதுக்காக தான் பார்த்துட்டிங்கன்னா நாங்கள் இன்றைக்கி தடபுடலாக சமைச்சிட்ருக்கோம். ஸோ ஒரு ஒரு பத்து பேர்கிட்ட வருவாங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து சமையல் பண்ணிக்கிட்டு இருக்கேன் இன்றைக்கி. ஸோ இன்றைக்கி ஈவினிங் வந்து ஒரு ஈவினிங் இல்லை நைட் டிஃபன் வந்து பார்த்துட்டிங்கன்னா எங்கள் வீட்டில் தான். ஸோ அதனால் ஒவ்வொரு வேலையாக நடந்துகிட்ருக்கு, அப்படியே ஒன் பை ஒன்னாக நான் செஞ்சிட்ருக்கேன். ஸோ இந்த ஃபைனலாக வந்து பார்த்துட்டிங்கன்னா உளுந்த வடைக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா பேட்டர் வந்து ரெடி பண்ணியாச்சு. இதை அப்படியே இனிமேல் வந்து பார்த்துட்டிங்கன்னா சுட்டு எடுக்க வேண்டியதான். ஸோ நான் இன்றைக்கி செஞ்ச ரெசிபிலாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா டீட்டெயிலாக ஏதாவது உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், நான் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், ஓகேங்களா. ஸோ இன்றைக்கி வந்து என்னால் ப்ராப்பராக வந்து பார்த்துட்டிங்கன்னா வீடியோ எடுக்க முடியல. ஸோ ஏதோ என்னால் கவர் பண்ண முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா, ஏன்னா நான் வேலையும் செய்யணும், அதர்வைஸ் வீடியோ எடுக்கணும், கொஞ்சம் மெனுவும் அதிகமாக இருக்கிறனால ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு பத்து பேத்துக்கு சமைக்கிறப்ப நான் ஒர்க்கே வந்து பார்த்துட்டிங்கன்னா சிக்ஸ் ஓ கிளாக் மேலே தான் ஸ்டார்ட் பண்ணேன். சிக்ஸ் தேர்ட்டி போல் தான் ஸ்டார்ட் பண்ணேன். எயிட் ஓ கிளாக்லாம் வந்து அவங்க வந்துடுவாங்க. Eight o'clock eight thirty போல் அவங்க வந்துடுவாங்க சாப்பிட்றதுக்கு. ஸோ அதனால் சீக்கிரமாக முடிக்கணுமே அப்படிங்கிறதுக்காக நான் வேக வேகமாக செஞ்சுக்கிட்டு இருந்தேன். ஸோ மெனுவும் கொஞ்சம் அதிகமாக இருக்குது, மெம்பர்ஸ் அதிகமாக இருக்காங்க. ஸோ எல்லாத்துக்கும் செய்யணுங்கிறப்ப டைமும் கம்மியாக இருக்குது. என்னால் வீடியோவும் எடுத்துக்கிட்டு சைட் பை சைடு எதுவும் பண்ணிகிட்டு இருக்க முடியாது அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் கம்மியாக தான் பார்த்துட்டிங்கன்னா வீடியோ கவர் பண்ணேன். ஸோ ஃபைனலாக எல்லாமே எல்லா டிஷ்ஷுமே சூப்பராக வந்திருந்தது. வடை வேறு லெவலில் சாஃப்டாக இருந்தது. வேணுமா சொல்லுங்கள், நான் டீட்டெயிலாக ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கி வந்து இட்லி, உளுந்த வடை, சாம்பார், கார சட்னி, அதுக்கப்புறம் வெண்பொங்கல், சக்கரை பொங்கல் இதெல்லாம் தான் செஞ்சுருந்தேன். ஸோ எல்லாமே டேஸ்ட் வேறு லெவலில் இருந்தது. அப்புறம் டைம் ஆயிடுச்சா, எங்கள் அம்மா எல்லோரும் போய் கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. அப்புறம் எல்லோரும் வந்து விளக்கு முகம் பொங்கு முகத்தில் முழிச்சிட்டு அப்புறம் சாப்பிட உட்காந்துட்டாங்க. ஸோ எல்லாமே சூப்பராக இருந்ததுன்னு சொன்னாங்களா. ஸோ ரொம்பவே மனசு ஹாப்பி ஆயிடுச்சு. ஸோ அவங்க சாப்பிட்டுட்டு அப்புறம் அவங்களுக்கு டீ போட்டு கொடுத்தேன். அவங்க குடிச்சிட்டு அப்புறம் கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் நானும் உட்காந்து சாப்பிட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். மணி ஒரு பத்தாயிடுச்சு நான் சாப்பிட்றப்பெல்லாம், பத்து பத்தே கால் இருக்கும். ஸோ போட்டது போட்டபடி இருந்தது. இதுக்கப்புறம் நம்மளால் முடியாதுப்பான்ட்டு நான் சாப்பாடை போட்டுட்டு உட்காந்துட்டேன். என் மூஞ்சியெல்லாம் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது. ஸோ ஓகே, நம்மளுக்கு சோறு தான் முக்கியம்னு உட்காந்து நல்லா எல்லாத்தையும் திருப்தியாக சாப்பிட்டேன். ஏன்னா செஞ்சாலே நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு தோணாது, மூஞ்சில் அடிச்சிரும். ஸோ இருந்தாலும் அப்புறம் பசி எடுத்துருச்சு, கொஞ்சம் ஓகேன்ட்டு கொஞ்சம் டைம் எடுத்துகிட்டு அப்புறம் சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டதுக்கப்புறம் கொஞ்சம் அந்த இலை எடுக்கும்போது சாம்பார்லாம் லைட்டாக சிந்திருச்சா. சரின்னு அதுக்கப்புறம் வந்து ஒரு பத்தரைக்கு மேலே உட்காந்து மாவு போட்டுக்கிட்டு இருந்தேன். ஸோ மத்தியானமும் மாவு போட்டேன். அப்புறம் ஒரு ரெண்டாவது டைம் இது வந்து மாவு போடுறது இன்றைக்கி. ஸோ எல்லாத்தையும் மாவு போட்டு வீடெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறம் பார்த்தா மணி பதினொன்று ஆயிடுச்சு. ஸோ அப்புறம் எல்லாம் எடுத்து வச்சுட்டு தூங்கியாச்சு. Okay, bye.